Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு சைட் Dish தாங்க. வெண்டைக்காய் ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணலாம். நான் 1 கிலோ வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவி காய வச்சு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிட்டாங்க. இது 1 கிலோ வெண்டைக்காய், சரிங்களா? அடுப்பத்தை வச்சாச்சு, கடாய் வச்சிட்டேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் எண்ணெய் நிறைய இருக்கட்டுங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு பொரியட்டும். கொஞ்சம் பொரிஞ்சதும் இதில் நம்ம சீரகம் சேர்த்துப்போம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகங்க. அப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து நான் பாருங்கள் இந்த மாதிரி இடித்து வச்சிட்டேங்க. சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ இடித்து வச்ச பூண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த ஸ்டேஜில் நம்ம வெண்டைக்காய் சேர்த்துருவாங்க. வெண்டைக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டாங்க. நம்ம இந்த வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு வந்துடுவோம். வெங்காயத்தை மூடாதீங்க, மூடினீங்கன்னா பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். அதனால் அதே மாதிரி வெங்காயம் எப்போவுமே கொஞ்சம் இது வந்து ஒரு 25-30% கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் அதுக்கப்புறம் நடுவில் வெங்காயத்தை போட்டுருங்க. அப்போ பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக வருங்க வெண்டைக்காய், பிசு பிசு தன்மை வராது. அதனால தான் வெங்காயத்தை நீங்கள் முதல்ல போட்டு வச்சுக்கோங்க, அது தண்ணி விடும். அதனால தான் இது இப்போ கொஞ்சம் வதங்கிட்டோம் பார்க்கலாங்க. அப்படியே மூடக்கூடாது, அப்படியே விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். அதுக்குள்ளேயே நான் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வந்துடுறேன். பாருங்கள், 5 நிமிஷமாக நான் கிளறி கிளறி விட்டுக்கிட்டு இருக்கேங்க. நம்ம கிளறி கிளறி விடணும், இல்லைன்னா அது அடி பிடிச்சிடும், சரிங்களா? அதனால் ஏன்னா நம்ம எண்ணெயை வந்து கரெக்டாக இந்த 1 கிலோ வெண்டைக்காய்க்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் விட்டுருக்கோம். அதனால் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இப்போது இதை நடுவில் இந்த மாதிரி நல்லா ஒரு கிணறு வெட்டுங்க, குழி இந்த மாதிரி பண்ணிவிட்டு வெங்காயத்தை இதில் இப்படி போட்டுருங்க. போட்டுட்டிங்களா? இப்போ இது மேலே இதையும் ஒரு இப்போ கொஞ்சம் கிளறாதீங்க, ஒரு 3 நிமிஷம் பக்கம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ 3 நிமிஷம் ஆயிடுத்துங்க. பாருங்க, இப்போ டோட்டலாக இது 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ஆகிடுங்க. 1 கிலோ வெண்டைக்காவே. இன்னும் நீங்கள் 300 கிராம் 1/4 கிலோ எல்லாம் எடுத்திங்கன்னா இன்னும் குயிக்காக 5 நிமிஷத்துலாம் ரெடி ஆகிடும். இது இந்த சப்பாத்திக்கு, தயிர் சாதத்துக்கு, மிளகா கிள்ளி போட்ட நம்ம சாம்பார் வச்சு அதுக்கு எல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தியோடு தான் வச்சு சாப்பிட போகிறோம் நைட் டின்னருக்கு. அப்போ நாங்கள் வேர்க்கடலை தேங்காயெல்லாம் சேர்க்க மாட்டோம். ஆனால் நீங்கள் வேணும்னா ஒரு கிலோவுக்கு 1/4 கப்பு, ஒரு அரை கிலோ எடுத்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து வறுத்து நீங்கள் கொஞ்சம் ஒன்று முத்தலமாக பொடி பொடி பண்ணி போட்டுக்கலாங்க. தேங்காய் போடணும்னா தேங்காவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நான் வந்து சப்பாத்தியோட நைட்டில் சாப்பிட்றதுனால தேங்காவும் சேர்க்க போகிறதில்ல, வேர்க்கடலையும் சேர்க்க போகிறது இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக தான் செய்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 1 கிலோன்றதுனால 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி போடுறேங்க நான். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இன்னும் நான் உப்பு சேர்க்கல, கொஞ்சம் நல்லா வெந்து வந்த அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அது தண்ணி விட்டுடும், அதுதான். லாஸ்ட்டில் நம்ம இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் இது நல்லா வேகட்டாங்க. லாஸ்ட்டாக நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சாட் மசாலா, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போங்க. பார்க்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. பாருங்கள், ஏன்னா இந்த டைமில் உப்பு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். வதங்கி வந்துடுத்து கொஞ்சமாக ஆகிடும். அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் எவ்வளோ உப்பு போடணும்னு. 1 கிலோ இருக்கும்போது ஃபஸ்ட்லேயே போட்டு அது நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் உப்பு போட்டுரும், உப்பு கரைக்காங்க. அதனால தான் இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் சாட் மசாலா. இது வந்து உங்கள் விருப்பங்க, இஷ்டம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிங்க. ஆனால் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கிளறிடலாம். அதே மாதிரி கரண்டி இந்த மாதிரி தோசை கரண்டி யூஸ் பண்ணுங்கள், சரியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் இதுலேயே ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே கம்மியானா அடி பிடிச்சிடும், அதனால தாங்க.
அவ்வளோதாங்க. இது ஒரு 2 நிமிஷம் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், வெண்டைக்காய் வெந்தெடுத்து பாருங்கள், வெண்டைக்காவும் வெந்தெடுத்து நான் காட்டினேன் இல்லைங்களா, முத்து முத்தாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கரண்டி வச்சு நீங்கள் கிளறினீங்கன்னா அது ஈஸியாக இருக்கும். வெண்டைக்காவை உடச்சிக்கிட்டு போகாது. இது வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படி போய் இப்படி திருப்பலாம். மற்றெல்லாம் ஆனால் வெண்டைக்காவை அது உடைக்க மற்ற கரண்டி. அதனால இந்த மாதிரி ஃப்ளாட் கரண்டி எடுத்துக்கோங்க, ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். அவ்வளோதாங்க, 15 நிமிஷத்தில் 1 கிலோ வெண்டைக்காய் செஞ்சுட்டா பாருங்கள். சூப்பராக க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா குயிக்காக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. சுவையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்தியோடு இந்த மாதிரி சாப்பிட்லாம். நீங்கள் வெரைட்டி ரைஸ்க்கெலாம் வேணும்னா நான் சொன்ன மாதிரி தேங்காய் வேர்க்கடலை எல்லாம் போட்டு சாப்பிடுங்க. இதே மாதிரி செஞ்சுட்டு வேர்க்கடலை தூவிக்கோங்க, தேங்காய் தூவி சாப்பிடுங்க, உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.